மிகவும் உயர்ந்த பகுதி தென்மேற்கு. தென்மேற்கு மூலை தான் நம்ம ஹைட்டா இருக்கணும். அந்த தென்மேற்கு மூலையில யார் இருப்பா? யார் இருப்பா கன்னி மூலையில? கணபதி. அதை இன்னொரு பெயர் விண் நாயகன், விண்ணினுடைய நாயகன். நம்ம வினையினுடைய நாயகன் சொல்லு சொல்லுவோம். வினைகளை தீர்ப்பவன் சொல்லி சொல்லுவோம். விநாயகனுக்கு அது அர்த்தம் அல்ல. உயர்ந்த பகுதி தென்மேற்கு, உயர்ந்த இடத்தில் இருப்பவன் யாரு? விண். அதாவது வீண், விண், விஷ்ணு, விண்ணு, விந்து இவையெல்லாம் ஒரே பொருளை குறிப்பிடுவது. அதே போல் கன்னி மூலையில தென்மேற்கு மூலையில உயர்ந்த பகுதியில எப்பொழுதுமே யார் இருப்பா? விண்ணிற்கு நாயகன் ஒருத்தன் இருப்பான். அவனை நம்ம விநாயகன்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? வினைகளை தீர்க்கும் விநாயகன்கிறாங்க. தீர்க்குங்கிற வார்த்தையே வரலையே. அப்ப ஏன் வினைகளை கொடுக்கக்கூடிய விநாயகனா இருக்கக்கூடாது? அது விநாயகங்கிற வார்த்தையில ஏன் வினைகளை கொடுக்கக்கூடிய விநாயகனா இருக்கக்கூடாது? அது வினைகளை தீர்க்கக்கூடியது நம்மளா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சோ விநாயகன் என்ற வார்த்தைக்கு விண்ணினுடைய நாயகன் அர்த்தம்.